Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம veg fried rice செய்யலாமா? நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என் பொண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், நமக்குமே ரொம்ப பிடிக்குங்க. மசாலா ரொம்ப இல்லாமல் டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். அதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இது ஒரு 30 நிமிஷம் அரிசி ஊற வச்சுட்டு சாதம் முக்கால் பதம் வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு கப் எடுத்திருக்கேன், முட்டைக்கோஸ் ஒரு கப்பு, பீன்ஸ் ஒரு கப்பு, கேரட் ஒரு கப்பு, எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பட்டர் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது மாதிரி பூண்டு 4 பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டில் போடுறதுக்கு கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்னாலே நமக்கு கொஞ்சம் சாஸ் விட்டால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் லாஸ்ட்டில் போடுறதுக்கு மிளகுத்தூள். சாதம் வந்து ஒரு முக்கால் பதம் வேகிற வரைக்கும் விடலாங்க. அதுக்கு மேலே வெந்துச்சு அப்படின்னா சாதம் உடஞ்சிரும். நல்லா வெந்துருச்சு அப்படின்னா சாதம் உடஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சு வடித்து ஆற வச்சுக்கோங்க. அரிசி ஒரு 30 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடுறோமா, அதனால் நல்லா சாஃப்டாயிருங்க. முக்கால் பதம் மட்டும் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க, கிளறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதில் நம்ம எடுத்து வச்சுட்ட பட்டரும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல சின்ன சின்னதாக, அதையும் போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை வதக்கி விட்டுறலாங்க. இந்த பூண்டு போடுறப்போ அந்த ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பூண்டோட 2-3 சீரகம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, ஆனால் சீரகம் சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு நல்லா வதங்கின உடனே நம்ம வெங்காயம் சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதுலேயும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள், ஓரளவு வதங்கி வந்துருச்சு. ஒரு நிமிஷம் வதக்குனாலே போதுங்க. இதில் நம்ம எடுத்து வச்ச கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ், குடமிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாங்க. கேரட்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு, அதனால் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
தண்ணி எதுவும் விடாமல் இந்த எண்ணெயிலே தாங்க வேகணும். நம்ம பட்டர் போட்டிருக்கோம்ல, அந்த பட்டர்லேயே நல்லா வெந்து வந்துருங்க. தண்ணி எதுவுமே தேவைப்படாது. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டோம் அப்படின்னா கேரட்லாம் வேகாது. அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லா காயிலையும் உப்பு சேர்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு, ஃப்ரைட் ரைஸ்னாலே நமக்கு சாஸ் இல்லாமல் இல்லைங்க. சாஸ் ஊற்றுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் சில்லி சாஸும் சோயா சாஸும் எடுத்துக்கிறேங்க. இப்போ அது ரெண்டும் விட்டுடலாம். சில்லி சாஸ் நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டில் நான் மிளகுத்தூள் போட போகிறேன் காரத்துக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு சோயா சாஸ் மட்டும் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சே கலந்து விடலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச சாதத்தை கொட்டி கிளற வேண்டியதாங்க. சாதம் முக்கால் பதம் தான் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்படி கிளறப்பமே சாதம் நல்லா வெந்துருங்க. நல்லா உடையாமல் மெதுவாக கிளறி விட்டோம் அப்படின்னா ஒரு சாதம் கூட உடையாதுங்க. இதுலேயும் நம்ம மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு நல்லா தட்டி வச்சுருக்கோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ் சாதம் எல்லாம் சேர்ந்து வரணும். அதனால் ஒரு 2 நிமிஷமாவது சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுறணுங்க. அந்த அளவு கலந்து விட்டாதான் எல்லாம் சேர்ந்து நல்லா சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். பச்சை ஸ்மெல் போய் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷமாவது கைவிடாமல் நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அது மேலே தூவுங்க, இல்லைன்னா கொத்தமல்லி தலையே போதுங்க. நான் கொத்தமல்லி தழை தான் தூவுறேன். தூவி விட்டு அதையும் கலந்து விட்டால் நமக்கு அருமையான ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே பக்குவமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்பவே பிடிக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படி ஒரு லைக் போடுங்கங்க.
ஒரு சாதம் கூட உடையில பாருங்கள். இந்த மாதிரி நிதானமாக கலந்து விடுங்க. ஸ்டவ்வு சிம்லேயே தாங்க இருக்குது. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லா இடத்துலையும் சேர்ந்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கொத்தமல்லி தலையை தூவுனா நமக்கு ரெடிங்க. கொத்தமல்லி தலையும் தூவி ஒரு நிமிஷம் கலந்து விடணுங்க. விட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்டவ்வை மட்டும் சிம்மிலே வச்சுருக்கோங்க. சாதம் பாருங்கள், சுத்தமாக உடையலை. டக்கு டக்குன்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால தான் ஃபுல் வீடியோவும் கிளற வீடியோ காட்டுறேன். இவ்வளோ நேரம் கலந்து விட்டால் தான் அது டேஸ்ட் நல்லா இருக்குங்க.